அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. படித்ததில் பிடித்தது யோகம். ஒவ்வொருவருக்கும் ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், சினிமா யோகம், அந்த யோகம், இந்த யோகம்னு எத்தனை தான் யோகங்கள் இருந்தாலும் அது கொடுத்து வச்சிருந்தாதான் அதை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை. ஜோசிட்டு போனால் சொல்ல எல்லா யோகமும் இருக்குது, மீன ராசியா கோடீஸ்வர யோகம் அப்படின்னு. அப்படி இல்லை, அப்போ அதுக்கு கொடுப்பினை இல்லை. எத்தனை யோகம் இருந்தாலும் கொடுப்பினை இல்லைங்கிறதுக்கு தான் இந்த கதையை. ஒரு குரு, அவருக்கு நிறையா சீடர்கள் இருந்தாங்க. அதில் ஒரு சீடன் வந்து குருட்ட கேட்டான், தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சி எடுத்தாங்க, அமிர்தம் எடுத்தாங்க. அது தேவர்கள் அமிர்தத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னு படிச்சிருக்கு புராணத்தில். எனக்கும் அமிர்தத்தை சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது, எனக்கு அமிர்தம் கிடைக்க வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இவர் சரி சரின்னு நாளை கடத்திக்கிட்டே இருந்தார். நாட்களும் நிறையா போச்சு. அவன் விடாமல் நச்சரிச்சுக்கிட்டே இருந்தான். அவர் யோசித்து பார்த்தாரு, இவனுக்கு உரிய யோகம், அமிர்தம் சாப்பிடக்கூடிய யோகம் அவனுக்கு இருக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இருந்தாலும் அவன் ஓயாது கேட்டுகிட்டே இருக்கானேன்னுட்டு சரின்னு ஒரு நாள் செம்பு நிறைய தண்ணியை கொடுத்து, இதை பத்திரமா கொண்டு போ, போகிற வழியில் திறந்து பார்க்காத, வீட்டுக்கு போன பிறகு அதை திறந்து அமிர்தத்தை குடி, அது வரைக்கும் எக்காரணம் கொண்டும் திறந்து பார்க்கக்கூடாது சொன்னார். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், அமிர்தம் கிடச்சிருச்சு அப்படின்னு வாங்கிக்கிட்டு போனான். போகிற வழியிலே ரொம்ப தண்ணி தாகமாக எடுத்துச்சு. இதை கீழே வைக்கக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கிறாரு, செம்பை வந்து கீழே வைக்கக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காரு. அப்போ என்ன செய்ய, தண்ணி தாகமாக இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது எதுக்க ஒருத்தன் வந்தான். அவன்கிட்ட இந்த செம்பை கொஞ்ச நேரம் பிடிங்க, நான் அந்த இங்கே போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள விஷம் இருக்குது அப்படி சொல்லிட்டான். என்னென்னா அவன் தண்ணி இருக்குன்னு சொன்னால் இவன் குடிச்சுக்கிடுவானோ என்னவோ அப்படின்னு நினச்சி இதில் விஷம் இருக்குது, பத்திரமா வச்சுருங்க, நான் தண்ணி குடிச்சிட்டு வாரேன்ட்டு போய் தண்ணி குடிச்சிட்டு வந்தான். வந்தால் இவர் செம்பை கொடுத்தாரு. பார்த்தா செம்பு காலியாக இருக்குது. என்னன்னு பார்த்தான், ஏன் காலியாக இருக்குது அப்படின்னா, அப்போ அந்த வந்தவன் சொன்னான், நான் வயிறு வலியோட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்தேன், விஷத்தை வாங்கி சாப்பிட்டு உயிரை விட்டுருவோன்னு நினச்சிட்டு வந்தேன். நீங்கள் இந்த செம்பை கொஞ்ச நேரம் பிடிச்சு வச்சுருங்கன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே விஷம் இருக்குன்னு வேற சொன்னீங்க. அப்போ நம்ம விஷத்தை எங்கே போய் வாங்குறது, இங்கேயே கை கையிலேயே வந்துடுச்சே, அப்போ நம்ம சாப்பிட்ருவோன்னுட்டு நான் அதை சாப்பிட்டுட்டேன் அப்படி சொன்னார். அப்போ இந்த சீடனுக்கு எப்படி இருக்கும்? தண்ணின்னு சொன்னால் கூட அவன் குடிச்சிருவானோ என்னவோ, விஷம்னு சொன்னால் அவன் எடுக்க மாட்டான்னு இவன் நினச்சி கொடுக்க, அவன் விஷத்துக்காக தான் நான் வாங்க வந்தேன், இது விஷமாக இருக்குன்னா நான் குடிச்சிட்டேன்னு. அப்புறம் வயிற்று வலி போயிடுச்சு அவனுக்கு. அதுதான் எத்தனை தான் கொடுப்பினை இருந்தாலும் அவன் அமிர்தம் அருந்தணும் அப்படின்னு கொடுப்பினை இருந்துச்சுன்னா அவன் குரு சொன்ன மாதிரி இது பண்ணியிருப்பான். அதான் யோசிச்சார் குருவே, இவனுக்கு அமிர்தம் சாப்பிடக்கூடிய அளவு இருக்கா, சரி ஏதோ நச்சரிக்கான் அதுக்காக கொடுப்போன்னு கொடுத்தாரு. கடைசி அவன் இதாகிட்டான். அதனால் நம்மளுக்குமே தான் அந்த யோகம் இந்த யோகம் எல்லா யோகமும் இருந்தாலும் அனுபவிக்க யோகம் இல்லைன்னா இப்படி தான் இருக்கும். நன்றி நேயர்களே.